அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கு இங்கிலாந்து இளவரசி இரண்டாம் குயின் எலிசபெத் அவர்களுடைய நீண்ட அரசாட்சி காலத்தில் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளிலும் தன்னுடைய தனித்துவமான செயல்களிலும் மக்களால் நினைவு கூறப்படுகிறார். அவருடைய வாழ்க்கையில நடைபெற்ற சில முக்கியமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது சூப்பரான ஒரு ரகசியமான விடயத்தையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது விளங்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இளவரசி எலிசபெத் இளம் வயதிலேயே தன்னுடைய தந்தையான கிங் ஜார்ஜ் சிக்ஸ் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட போது அரச குடும்ப பொறுப்புகளை தன்னால் முடிந்தவரை மேற்கொண்டார். அப்போதுள்ள தனது கடமைகளை பொறுப்புடன் நிறைவேற்றினார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தனது இருபத்தஞ்சாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அவருடைய தந்தை மறைந்த பின்பு அப்போது இந்தியா உட்பட பிரிட்டனின் பல்வேறு நாடுகளிலும் மன்னராக அறிவிக்கப்பட்டார். இரண்டாம் உலகப் போரின் போது சேவையில் கலந்து கொண்டார் குயின் எலிசபெத். மட்டுமில்லாமல் மெக்கானிக்காக பணியாற்றினார். இவ்வாறு அவர் அரச குடும்ப உறுப்பினராக இருந்த போதும் கூட நாட்டுக்காக சேவை புரிந்தது மக்களிடையே பெருமையை ஏற்படுத்தியது. ஒருமுறை ஸ்கொட்லாந்தில் மக்களின் நடுவே இயல்பாக நடமாடினார். இதனால் மக்களிடையே அவர் கொண்ட அன்பும் மரியாதையும் அதிகரித்தது. அது மட்டுமில்லாமல் சர்வதேச மக்களுக்கு உதவிகள் செய்தார். தனது அரசாட்சி காலத்தில் எழுபது வருட கால ராட்சியத்தை நடத்திய வரலாற்றில் நிலைத்தார். இதன் மூலம் அவரது அரசாட்சி மட்டுமன்றி அவருடைய தூய்மை, எளிமை, பொறுப்பு ஆகியவை மிகுந்த மரியாதையுடன் காணப்பட்டன. அது மட்டுமல்லாமல் ஜேம்ஸ் பாண்ட் நிகழ்வில் பங்கேற்றார். ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு london ஒலிம்பிக் திறப்பு விழாவில் ஜேம்ஸ் பாண்ட் நடிகர் டேனியல் கிரேக்குடன் இணைந்து ஒரு சிறு அதிர்ச்சி நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் அவர் ஹெலிகாப்டரில் வந்தது போன்று ஒரு சிறு காணொலி ஒன்று உருவாக்கப்பட்டது. இதனால் மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இன்னும் ஒன்று, அவரின் நாய்களுக்கு மிகவும் அன்பு கொடுத்தார். இளவரசி எலிசபெத்துக்கு நாய்கள் மீது அளவில்லாத அன்பு இருந்தது. அவர் வளர்த்த பற்பல நாய்கள், குறிப்பாக கொர்க்கி இன நாய்கள் அவரது ச அரச அரசவைக்கு தனித்துவம் சேர்த்தது. இது அவரது பாசம் மற்றும் மிருதுவான இயல்பை வெளிப்படுத்தியது.
அவர் மக்களோடு இணையும் திறன் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இளவரசி எலிசபெத் மக்களின் உணர்வுகளையும் பார்வைகளையும் புரிந்து கொண்டு பல தீர்மானங்களை எடுத்து வந்தார். அரசியலிலும் சமூக நலத்திலும் அவரது கருத்துக்கள் மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. அவரது ஆட்சியின் அடிப்படை நோக்கமாக மக்கள் நலனே அவருக்கு முதன்மையானதாக இருந்தது. இலட்சியத்துடன் தன்னுடைய கடமைகளை முழுமையாக நிரப்பி எளிமையுடனும் நேர்மையுடனும் உலகம் முழுவதும் மக்களின் அன்பை பெற்றவராக இளவரசி எலிசபெத் இரண்டின் பாரம்பரியத்தில் தனித்துவமான இடத்தை பிடித்தார். நான் முக்கியமான ரகசியம் என்று கூறியது என்னென்றால், அதாவது Royal Vault என்பது இங்கிலாந்தின் வின்சர் கோட்டையில் உள்ள ஒரு பிரபலமான கிறிஸ்தவ மறைவிடம் என்று இதை கூறலாம். இது பிரிட்டிஷ் அரச குடும்பத்தினரின் சிலரின் பூத உடல்கள் மற்றும் அவற்றின் நினைவுகளை காப்பாற்றும் இடமாக இது கருத கருதப்படுகிறது. அந்த Royal Vault Saint George சேப்பலில் உள்ளது. இது வின்சர் கோட்டையின் முக்கிய பகுதி மற்றும் பிரிட்டிஷ் அரங்க அரச குடும்பத்தின் பாரம்பரியத்தையும் மதிப்பையும் பிரதிபலிக்கும் இடமாகவும் இது கருதப்படுகிறது. வரலாற்று பாரம்பரியம் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இதன் பயன்பாடு முதலில் கிங் ஜார்ஜ் த்ரீ காலத்தில் இது தொடங்கப்பட்டது. அதற்கு முன்பு அரச குடும்ப உறுப்பினர்களின் பூதோடல்கள் மற்ற மற்ற இடங்களில் வைக்கப்பட்டன. Royal Vault கல்லால் கட்டப்பட்ட ஒரு மண்டபமாகும். இதில் மூன்று அடுக்குகள் உள்ளன. பூமிக்கு கீழ் அமைந்துள்ள இந்த இடத்தில் சரியான வரிசையில் கல்லறைகளுடன் உடல்கள் வைக்கப்பட்டுள்ளன. Royal Vault பிரிட்டிஷ் அரச குடும்பத்தின் பாரம்பரிய மற்றும் மரியாதைக்குரிய சிறந்த இடமாக கருதப்படுகிறது. அப்படியான ஒரு இடத்தில் தான் குயின் எலிசபெத் வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம், பாய்.